நண்பா, பைபாஸ்ல இந்த மாதிரி பாத்தீங்களா எப்படி பறக்குது? இந்த மாதிரி வண்டி வந்து பைபாஸ்ல போகும்போது பக்கத்துல பைக் பைக்கெல்லாம் போகும். அவங்களால டிரைவே பண்ண முடியாது. நம்ம கார்ல போறோம், க்ளோஸ் பண்ணிக்கிறோம், அதனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. பைக்ல ஒருத்தர் எப்படி போவாரு? இதுக்கு ஃபுல்லா இவங்க க்ளோஸ் பண்ணி தானே எடுத்துட்டு போகணும் வண்டி. இதனாலே ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. கண்டிப்பா டிரைவர்கள், டிரைவர் நம் நண்பர்களும் சரி, இதற்கு காரணமா இருக்கிறவங்களும் சரி, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வாங்க. ரொம்ப ஆபத்தான ஒண்ணு. இதை பாருங்க, பக்கத்துல போ இப்ப ரெண்டு வண்டி போகுதுங்களா? பக்கத்துல போற வண்டி பாருங்க, நல்லா அவரு வந்து ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காப்புல. இங்க பாருங்க, அவரு ஏதோ அவரால முடிஞ்ச அளவுக்கு அவரோட கொஞ்சம் தார்பாய் அடிச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காப்புல. ஆனா அவரு வந்து க்ளோஸ் பண்ணல. அதை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு போனா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆமா, எல்லாம் ஹெல்மெட் போடுவோம், சீட் பெல்ட் போட்டு டிரைவ் பண்ணுவோம். Safe drive. Okay, bye.